ஹாய் ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் இப்போ வந்து சேல்ஸ் வீடியோ தான் போடுறோம். ரோமர்ஸ் எல்லாமே ரேசிங் ஹோமர்ஸு, நல்ல குவாலிட்டியானது, நல்ல லைனேஜு, எல்லாமே ரேஸ் விட்டு வந்த புறாக்கள் தான் நம்ம எடுத்திருக்கோம் மொத்தமாக லாட்டாக. அது இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் பாதியை சேல் பண்ணலான்னு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்ச புறா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் தமிழ்நாடு ஃபுல்லாக, நோ ப்ராப்ளம். ரொம்ப லோ ப்ரைஸ் தான், ரொம்ப அதிகமான ரேட்லாம் கிடையாது. நல்லா குவாலிட்டியான புறாக்கள்லாம் இருக்குது. நீங்கள் எந்த புறா வேணுங்கிறத பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா நான் தனியாக அதை தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக வீடியோ எடுத்து அனுப்புவேன். இப்போ தனித்தனியாக எடுக்க கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் நம்ம மொத்தமாக எடுத்து போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா லைனேஜ், நல்லா கலர்ஃபுல்லான ரோமர்ஸ்லாம் இருக்குது. பார்த்துட்டு சொல்லுங்கள் ப்ரோ. நம்ம நம்பர் வந்து டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு யாருக்கா தேவைன்னா அந்த புறா வாங்கி கொடுங்க. பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ராமநாதபுரம் நம்ம லொக்கேஷனு. ஆமாம், நல்லா குவாலிட்டியான ரோமர்ஸ்லாம் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்பட்டால் கால் டைரெக்டாகவும் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். இன்னும் கொஞ்சம் வீடியோ தெளிவாக எடுத்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் பார்க்குற நண்பர்கள் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல முறையில் பாதுகாப்பாக ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி தந்துடலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணக்கம். பார்த்துட்டு தேவைப்பட்டால் கண்டிப்பாக.